Hi, hello and welcome to SAKTHI INFOTECH. ஆங்கிலம் கற்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். In this lesson we are going to learn how to use this, that, these and those. First we have to know the Tamil meaning of these words. This, இது, that, அது, these, இவை, இவைகளெல்லாம், இதெல்லாம் அப்படின்ற அர்த்தம் வரும். Those, அவை, அவைகளெல்லாம், அதெல்லாம். ஓகேங்களா? Just imagine this is a table. ஒரு டேபிளாக நீங்கள் கற்பனை பண்ணீங்க. இந்த டேபிள் மேலே நான் இங்கே ஒரு பென் வைக்கிறேன். இது ஒரு பென் அப்படின்றத சொல்லணும். எப்படி சொல்லலாம் இங்கிலீஷில் அப்படின்னா, this is a pen, இது ஒரு பென். இதே பெண்ணை கொஞ்சம் தூரமாக வைக்கிறேன்னு வச்சுங்களேன், இது என்ன சொல்லணும்? அது ஒரு பென். ஓகேங்களா? கிட்ட இருந்தால் இது ஒரு பென்னு சொல்லுவோம், தூரமாக இருந்தால் அது ஒரு பென். அப்போ என்ன சொல்லலாம்? That is a pen. ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு பஞ்ச் ஆஃப் பென்ஸ் வைக்கிறேன், ஒரு நிறைய ஒரு கட்டாக வைக்கிறேன்னு வச்சுக்கோமே, இது எப்படி சொல்கிறது? இதெல்லாம் பென்கள் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அப்போது these are Pence, இதெல்லாமே பென்ஸ். அதே பஞ்சை கொஞ்சம் தூரமாக வைக்கிறேன்னு வச்சுக்கோமே, அதை எப்படி சொல்லலாம்? Those are Pence, அது எல்லாமே பென்ஸ். ஓகேங்களா? இப்போ புரிஞ்சிருக்கும். ஒரே ஒரு பொருள் கிட்ட இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? திஸ் அப்படின்றத ரெஃபர் பண்ணுவோம். அதே பொருள் கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்படின்னா தட்ன்றதை மென்ஷன் பண்ணுவோம். நம்மக்கிட்ட ஒரு பஞ்ச் இருக்குது, அந்த பஞ்ச் கிட்ட இருக்குது அப்படின்னா these use ஆகும். அதே பஞ்ச் கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்படின்னா நம்ம அவை அப்படின்னு சொல்கிறதுக்கு தோஸ்ன்றது யூஸ் ஆகும். ஓகேங்களா? அப்போது தட்டும் திஸ்ஸும் சிங்குலரை தான் ரெஃபர் பண்ணும். ஆனால் திஸ் அப்படின்றது கிட்ட இருக்கிறத ரெஃபர் பண்ணும், தட் அப்படின்றது தூரத்தில் இருக்கிறது ரெஃபர் பண்ணும். தீஸும் தோஸும் ப்ளூரல்ஸ், ஒன்றுக்கு மேற்பட்டு இருந்ததுன்னா அதை ரெஃபர் பண்ணும். கிட்ட இருந்துச்சு அப்படின்னா தீஸுன்றதையும், கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்படின்னா அதை தோஸையும் நாம் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி திஸ்ஸும் தீஸுமே கிட்ட இருக்கிற பொருளை தான் சொல்லும். ஆனால் திஸ்ன்றது சிங்குலர், தோஸ்ன்றது ப்ளூரல். ஓகேங்களா? இந்த மெயின் டிஃப்ரென்ஸை புரிஞ்சுங்க. If someone or something nearer to you, உங்களுக்கு கிட்ட இருந்துச்சு அப்படின்னா you have to use this for singular, you have to use these for plural. If someone or something is far from you, உங்களுக்கு தூரமாக இருந்துச்சு அப்படின்னா you have to use that for singular, those for plural. அவ்வளோதாங்க, முடிஞ்சு கதை. அடுத்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு டெஸ்ட் மாதிரின்னு வச்சுக்கோமே. இப்போது இங்கே ஒரு ஆப்பிள் வைக்கிறேன், உங்களுக்கு கிட்ட இருக்குது, நீங்கள் என்ன சொல்லணும்? This is an apple, இது ஒரு ஆப்பிள். ஓகேங்களா? This is an apple.
கொஞ்சம் தூரமாக இருந்துச்சுன்னா that is an apple. அதே தூரமாக நிறைய ஆப்பிள்ஸ் இருந்துச்சுன்னா those are apples, அது எல்லாமே ஆப்பிள்ஸ். கிட்ட இருந்துச்சு அப்படின்னா these are apples, இதெல்லாமே ஆப்பிள்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த ஒரு எக்ஸாம்பிள், இப்போ விஜய் உங்களுக்கு பக்கத்தில் நின்றுட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, நம்ம என்ன சொல்லலாம்? This is Vijay அப்படின்னு சொல்கிறத விட this is தலை அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு தலையா இல்லை கன்ஃபியூஸ் பண்ண வேணாம், this is தளபதி, ஓகேங்களா, அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் பிடிக்கும். அதே மாதிரி அஜித் வந்து கொஞ்சம் பக்கத்தில் நின்றுட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, நாம் என்ன சொல்லுவோம்? That is Ajith, that is Thala அப்படின்றதையும் நாம் சொல்லலாம். அப்போ கிட்ட இருந்தால் திஸ், கொஞ்சம் தூரமாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கள that. That is யார் இவங்க? ம் சொல்லவே தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? That is Nayanthara. She is an Indian film actress, especially acted in Tamil movies, right? This is Trisha. She is also a Tamil actress. கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் பார்த்து இந்த லெசனை முடிச்சுக்குவோம். இப்போது உங்களுக்கு பக்கத்தில் நிறைய புக்கு இருக்குன்னா நீங்கள் என்ன சொல்லணும்? உங்களுக்கு தூரமாக ஒரே ஒரு புக்கு இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு தூரமாக நிறைய புக்ஸ் இருந்துச்சுன்னா, உங்களுக்கு கிட்ட ஒரே ஒரு புக் இருந்துச்சு அப்படின்னா, ஓகேங்களா? அப்போது கிட்ட இருந்துச்சுன்னா நிறைய புக் என்ன சொல்லணும்? These, these are books, that is a book, this is a book, those are books. ஓகேங்களா? ரைட், இவ்வளோதாங்க விஷயம். This, that, these, those. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்கள். அப்படியே ஏன் பிடிக்கலன்ற விஷயத்தையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர், ஜிமெயில் மூலமாக ஷேர் பண்ணி இந்த சேனல் டெவலப் ஆகிறதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.